ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை டிசம்பர் பதினொன்று ஏகாதசி. ஒரு டம்ளர் தண்ணீரில் இந்த ஒரு பொருளை மட்டும் போட்டுவிடு. நீயே போதும் போதும் என்ற அளவிற்கு உன்னுடைய வீட்டை தேடி அசுர வேகத்தில் செல்வமானது வந்துகிட்டே இருக்கும். இது நாள் வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில நீ பார்க்காத செல்வத்தை ஒரே நாள்ல பார்க்க ஆசைப்படுற அப்படின்ற போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீ கண்டிப்பா செய்யணும். அதாவது நீ செய்ய போறது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். இதற்கு நீ கஷ்டப்படவோ இல்லை கடினப்படவோ வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய வீட்டுல ஒரு டம்ளர் தண்ணீர் எடுக்க, அந்த ஒரு டம்ளர் தண்ணீர்ல இந்த ஒரு பொருளை மட்டும் நீ போட்டு வச்சாலே போதும். நான் சொல்றது புரியுதுங்களா? போட்டு வச்சாலே போதும், அதற்கு மேல எதுவுமே தேவையில்லை. அப்படி ஒரு டம்ளர் தண்ணீர்ல இந்த ஒரு பொருளை நீ போட்டு வைப்பது மூலியமா மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில நடக்காமல் போன பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். எதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில நீ தோத்துட்டேன்னு வருத்தப்பட்டியோ அந்த தோல்விகளிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில விடுபாடுகள் என்பது கிடைக்கும். நிச்சயமா சொல்ல முடியும், இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செய்வது மூலியமா, ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை செய்வது மூலியமா உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாத்தையுமே திரும்ப அடைய முடியும். இது உங்களுக்கான வாழ்க்கையாகவும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாகவும் இருக்கும். இதை மட்டும் ஒரு டம்ளர் தண்ணியில நீங்க போட்டு பாருங்க. அதற்கு மேல எதுவுமே செய்ய வேணாம். இப்படி செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களையும் நன்மையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்றால் எதற்காக நீங்க செய்யாம தவிர்க்க போறீங்க? இது ரொம்ப விசேஷமானதுனாலதான் நம்ம சொல்றோம். இல்லைன்னா கண்டிப்பா நம்ம இது போன்ற பரிகாரங்களை சொல்ல மாட்டோம். நீங்க முழுமையான மனசோட நம்பிக்கையுடனும் ஒரு டம்ளர் தண்ணீர்ல இந்த ஒரு பொருளை போட்டு வச்சுட்டீங்கனாலே போதுங்க. உங்க வாழ்க்கையில எது பிரச்சனையா அமைஞ்சிச்சோ, உங்க வாழ்க்கையில நீங்க எதை இழந்துட்டீங்கன்னு ரொம்பவே மனசளவுல வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாமே உங்களுக்கானதாக மாறும். செல்வத்தாலான முழு பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையில தீர்ந்து செல்வம் அப்படின்ற ஒரு விஷயம் அளவு கடந்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேர்ந்துடும். நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை அமையணுன்ற போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செய்யறதுங்கிறது ரொம்பவே நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். சரி, நீங்க இப்ப செய்ய வேண்டிய விஷயம் எப்படி, என்ன முறைப்படி நீங்க செய்ய போறீங்க அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். சரிங்களா? சரி, நாளைய தினத்துலதான் இந்த ஏகாதசி நாள் இருக்கு. காலையிலிருந்து இரவுக்குள்ள எப்ப வேணாலும் இந்த ஒரு விஷயத்தை நீங்க தாராளமாக செய்யலாம். இது உங்களுடைய வம்சத்தையே கோடீஸ்வர யோகத்தை பெற வச்சிடும். நீங்களே நம்ப மாட்டீங்க, என்னடா இந்த அளவுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, நன்மைகள் நடந்திருக்குன்றத நீங்க பொறுத்திருந்ததுக்கு அப்புறமா தான் உங்களுக்கே தெரிய வரும். ஏன்னா இது அந்த அளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரங்கள் இல்ல உங்களுடைய வீட்டை சுத்தி வரக்கூடிய கெட்ட சக்திகள்னு எல்லாத்தையுமே இது நொடி பொழுதுல தீர்த்து வச்சிரும், நீக்கியும் வைக்கும். ஏன்னா இதனுடைய சக்திங்கிறது அப்படிப்பட்டதுதான்.
அதனாலதான் நம்ம சொல்றோம் இப்படிப்பட்ட விஷயத்த நீங்க கண்டிப்பா செய்யணும் அப்படின்றது. இதற்கு நீங்க பெருசளவுல எதுவுமே செய்ய வேணாம். ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க முதல்ல, சரிங்களா? ஒரு டம்ளர் தண்ணீர் போதுமாங்கய்யா? நிச்சயமா போதுங்க. ரொம்ப கடினப்பட்டு நீங்க பெரிய பெரிய விஷயங்களை செய்வதோட ஒரு டம்ளர் தண்ணீரே இதற்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நீங்க எடுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு டம்ளர் தண்ணீர் இருக்கு பாத்தீங்களா, அதுல நம்ம சொல்லக்கூடிய இந்த பொருட்களை நீங்க சேர்த்துட்டு உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு வச்சிருங்க. அதுக்கப்புறமா காலையில எழுந்தோடனையோ இல்லை கொஞ்ச நேரம் கழிச்சோ மத்தியானமோ எப்பனாலும் சரிங்க, தாராளமா இதை நீங்க தெளிச்சு விடலாம். இதை ஒரு பத்து நிமிஷம் அந்த தண்ணீர்ல இருந்தாலும் போதும், ரொம்ப நேரம் இருக்கணும் அவசியம் கிடையாது. பத்து நிமிஷம் தண்ணியில வச்சுட்டு உங்களுடைய வீட்டு நிலைவாசல நீங்க தெளிச்சு விட்டுருங்க. இதுவே போதும். உங்களுடைய வாழ்க்கையில இது முழுக்க முழுக்க நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கான எளிமையான ஒரு பரிகாரமாகவே வச்சுக்க முடியும். இதை செய்வதற்கு ஆண்கள் பெண்கள்னு யாரை வச்சு வேணாலும் செய்யலாம். ஏன்னா ஒரு சில நபர்களுக்கு மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டுரும். ஐயா இது யார் செய்யணும், நாங்க செய்யலாமா, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை வச்சுதான் செய்யணுமா, குழந்தைகள்லாம் பார்க்கலாமா அப்படின்னு நிறைய விதமான குழப்பம் ஏற்படும். இதற்கு தடைகளோ இல்லை கட்டுப்பாடுகளோ எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா நீங்க நிறைய நபர்களுக்கு தாந்திரிக முறை பரிகாரம் செய்யறோம் அப்படின்னாலே பயம் வந்துடுது. ஐயோ இந்த மாதிரி விஷயத்த செய்ய சொல்றாங்களே, செஞ்சு ஏதாச்சும் பிரச்சனை ஆயிருக்கும் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நிறைய விதமான யோசனைகளும் பயமும் அதிகமாகவே வந்துரு. ஆனா இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதற்கு உங்களுக்கு பயம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. மனசுல நம்பிக்கை இருந்தாலே போதும். இது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களையுமே அடியோடு நீக்கி நன்மைகள் ஏற்படுத்த ஆரம்பிச்சிடும். சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட பரிகாரத்தை செய்ய போறீங்க, என்ன செய்ய போறீங்க அப்படின்றத தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, முதல் விஷயம் இதற்கு தேவை என்னங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இதற்கு பெருசாலாம் ஒன்றும் தேவையில்லைங்க. ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். முதல்ல ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு டம்ளர் தண்ணீர் அப்படின்றது சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கோங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கிறது உப்பு தண்ணீர்ல எடுக்கணும்னா சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கோங்க. இது ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் நான் சொல்றேன், முழுக்க முழுக்க எடுக்கணும்ல, ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துக்கக்கூடிய இந்த ஒரு டம்ளர் தண்ணீர் இருக்கு பார்த்தீங்களா, அதை உங்களுடைய வீட்டில் வச்சிருக்கக்கூடிய, நீங்க உங்களுடைய வீட்டில் வச்சிருக்கக்கூடிய பூஜை இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வச்சு இதை நீங்க போடுங்க. அதாவது என்ன போடணும் அப்படின்ற கேள்வி வருதா? முதலாவதாக இதுல ஒரே ஒரு துளசி இலைகளை போடுங்க. அதோடு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பையும் போடுங்க. கல் உப்பு துளசி இலைகளை போட்டதுக்கு அப்புறமா மூன்றாவதாக ஒரு ஏலக்காய், அவ்வளவுதான். இந்த மூன்று பொருட்களை மட்டும் அதுல போட்டுருங்க. இப்போ இந்த மூன்று பொருட்களையும் அதுல போட்டுட்டீங்க அப்படின்ற போது அதுக்கப்புறமா நீங்க என்ன செய்யணும் கேள்வி வருதா? இப்போ மூன்று பொருட்களையும் போட்டதுக்கு அப்புறமா நான் சொல்றேன், போட்டதுக்கு முன்னாடியில போட்டதுக்கு அப்புறமா உங்களுடைய பூஜையிலே வச்சிருங்க. நம்ம சொன்ன மாதிரி ஒரு பத்து நிமிஷம் இல்லை அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். ஆனதுக்கு அப்புறமா நீங்க பூஜை அறையில வச்சிருக்கக்கூடிய அந்த நீரை வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு வச்சு தெளிச்சு விட்டுருங்க, போதும். இதை மட்டும் செஞ்சாலே போதுங்க, உங்க வாழ்க்கையில நீங்க எப்படிப்பட்ட துன்பத்தை வாழ்க்கையில சந்திச்சிருந்தாலும் சரி, அதற்கான தீர்வு வேணும், அந்த கஷ்டங்கள்ல இருந்து விடுபட்டு நன்மைகள் நடக்கணும்னு ஆசைப்படக்கூடிய உங்களுடைய ஆசைங்கிறது முழுமையாகவே நிறைவேறிடுங்க. இப்படிப்பட்ட ஒரு எளிமையான பரிகாரம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில தான் மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. கண்டிப்பா சொல்ல முடியும், இது முழுக்க முழுக்க நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றுதான். தாந்திரிக முறைப்படி நம்ம ஒரு பரிகாரம் சொல்றோம் அப்படின்னாலே அது நன்மைகளை மட்டும்தான் ஏற்படுத்தும். அதனால நீங்க ரொம்ப குழப்பிக்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நிச்சயமா இது உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படுத்தும்ன்ற நம்பிக்கை இருந்தா போதும். நீங்க தாராளமா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்யலாம். கண்டிப்பா செஞ்சு பாருங்க. இது உங்களுக்கான ஒரு பரிகாரம். உங்களுடைய வாழ்க்கையவே தலைகீழாக மாற்றி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பரிகாரம். யாருக்கு விருப்பம் இருக்கோ செய்யுங்க, விருப்பம் இல்லாதவங்களை யாரும் கட்டாயப்படுத்த வேண்டாம். நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் செஞ்சு பாருங்கள். உங்க வாழ்நாள் கஷ்டங்கள் தீர்ந்து நன்மைகள் நடக்கட்டும். சந்தோஷமாக வாழ்க்கையை வாழுங்கள். இந்த ஏகாதசி நாள் உங்களுக்கான நாளாக இருக்கும். நிச்சயம் இதை தண்ணீர்ல போட்டு வச்சு தெளிச்சு மட்டும் விடுங்க. இது போதும், இதற்கு மேல எதுவுமே நீங்க செய்ய வேண்டாம். இப்படிப்பட்ட ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்க செஞ்சு முடிக்கும் போது நான் சொல்றேன், உங்க வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட அவமானங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே நீங்கி சந்தோஷம் நிறைஞ்சு வாழ்க்கையை நீங்க வாழ முடியும். நம்புங்கள், முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடன் செய்து வாருங்கள். நல்லதே நடக்கட்டும். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ செய்யுங்க. விருப்பம் இல்லாதவங்க தயவு செஞ்சு இப்படிப்பட்ட பரிகாரங்களை செய்யணும்னு விருப்பம் கட்டாயம் கிடையாது, அதனால செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. முடிந்தால் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கெல்லாம் சொல்லி அவர்களையும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்ய சொல்லுங்க. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்வதற்கான ஏற்ற எளிமையான ஒரு பரிகாரமாகவே இருக்கும். அதனால் உங்களுக்கு விருப்பம் இருப்பது போல அவங்களுக்கும் விருப்பம் இருந்தால் அவங்களும் செய்வாங்க. நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். ஹர ஹர சங்கர், ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.